ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், rohit sharmaவினுடைய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா Hardik Pandyaவுக்கு வந்து நல்ல ஒரு பாடம் கற்றுக் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். PANDYA முன்னாடி பார்த்தீங்கன்னா ROHIT தான் வந்து மும்பையோட ராஜா அப்படிங்கிற மாதிரி வந்து கத்திருக்காங்க. ஏன்னா வந்து PANDYA வந்து பணத்துக்காக வந்து இந்த மாதிரி மாறிட்டு இருக்காருங்கிற ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே முன்வைக்கப்படுது. ஏன்னா வந்து மும்பை அணிலேருந்து குஜராத்துக்கு அவர் போனப்ப அவர் வந்து விருப்பப்பட்டு தான் வந்து போனார் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொன்னாங்க. குஜராத் வந்து PANDYA வந்தீங்கன்னா உங்களுக்கு கேப்டன் பொறுப்பை கொடுக்குறோன்னு சொன்னதாகவும் அதற்கு PANDYA சம்மதம் தெரிவித்து தான் போனார்னு சொன்னாங்க. அதே மாதிரி போன குஜராத்துக்கு விசுவாசமாக இல்லாமல் இப்போ வந்து ஒரு ஏலத்தில் ஒரு வீரரை ஒரு டீம் வாங்குறாங்கங்கிறது வேற, ஒரு டீமோட கேப்டன் இன்னொரு டீம் வந்து எங்கள் டீமுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி உடனே அவர் வந்து குஜராத்லேருந்து மும்பைக்கு வரது அப்படிங்கிறது வந்து வேற. அப்போ இதனால வந்து PANDYA மேலே பலரும் வந்து கோவத்தில் இருக்காங்க, குறிப்பாக rohit sharma ரசிகர்கள். அந்த மாதிரி ஏர்போர்ட்டில் வந்து PANDYA வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா rohit sharmaவோட ரசிகர்கள் Pandyaவுக்கு எதிராக ROHIT தான் வந்து மும்பை இந்தியன்ஸோட கிங்கு, அவர் தான் வந்து ராஜா அப்படிங்கிற மாதிரி வந்து கோஷங்கள்லாம் வந்து எழுப்பியிருக்காங்க. PANDYA பார்த்தீங்கன்னா வந்து பயங்கர அப்செட்டோட வந்து போயிருப்பாரு. நன்றி.